Astro TV Anusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் யார், கெட்டது செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மிதுனம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆவார். மிதுன ராசிக்குள் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் பாருங்க, கம்ப்யூட்டர் துறை, கணக்கு சார்ந்த துறை, ஆடிட்டிங் சார்ந்த துறை, வங்கி தொழில், அதே போல் ஆசிரியர்களாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மிதுனராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி பாருங்க எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுவார்கள். அதே போல் பாருங்க, எதை கண்டும் அஞ்சாதவர்களாக இருப்பார்கள். அதே போல் கோபப்பட மாட்டார்கள். தன்னுடைய விவேகத்தால் எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி காணக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். குடும்பத்து மேலே அதிக பாசம் உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல் அடுத்தவங்க விஷயத்தில் ஒரு நாளும் தலையிட மாட்டார்கள். அதே போல் இவர்களுடைய விஷயத்தில் மற்றவங்க தேவையில்லாமல் தலையிடுவதையும் இவர்கள் விரும்ப மாட்டார்கள். மிதுனராசிக்காரர்கள் வியாபார அதிர்ஷ்டம் உடையவர்கள், வெளிநாடு யோகம் உடையவர்கள். அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க, இவர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். பணம் இவர்களை தேடி வருமே தவிர பணத்தை தேடி இவர்கள் ஓட மாட்டார்கள். சரி, மிதுனராசிக்காரர்களுக்கு யாரெல்லாம் நல்லது செய்வாங்க, யாரெல்லாம் கெட்டது செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னா பாருங்க, மிதுன ராசிக்குள்ள இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசிரீச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். இந்த மிருகசிரீச நட்சத்திரம் பாருங்க, குரு பகவானுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம். அப்ப இந்த மிதுன ராசியில பிறந்த மிருகசிரீச நட்சத்திரக்காரர்களுக்கு பாருங்க, குரு பகவானுடைய ராசி, லக்கணம், நட்சத்திரம் இதில் பிறந்தவர்கள் என்றைக்குமே உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். அப்போ மிதுன ராசியில பிறந்த மிருகசிரீச நட்சத்திரக்காரர்களுக்கு பாருங்க, தனுசு ராசி தனுசு லக்கணம், மீன ராசி மீன லக்கணம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க என்றைக்குமே உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் என்றைக்குமே உண்டுங்க மிதுன ராசியில பிறந்த மிருகசிரீச நட்சத்திரக்காரர்களுக்கு. இதே போல பாருங்க, உங்க குடும்பத்திலேயே உங்களுக்கு பாருங்க, அந்த தனுசு ராசி தனுசு லக்கணம், அந்த மீன ராசி மீன லக்கணம், அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். அது மாதிரி இருந்தால் பாருங்க, உங்களுக்கு அவர்களால் நிறைய நன்மைகள் கிடைக்கும் எதிர்காலத்தில்.
அப்போ மிதுன ராசியில் பிறந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தனுசு லக்கணம் தனுசு ராசி, மீன லக்கணம் மீன ராசிக்காரர்களை என்றைக்குமே நம்பலாம். அவர்களால் என்றைக்கும் வாழ்க்கையில் ஒரு உதவி, ஒரு உயர்வு, வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதே போல் இந்த குருபகவானுடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு என்றைக்குமே உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ இவர்களை நீங்கள் நம்பலாம். வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, ஒரு நண்பர்களாக இருந்தாலும், ஒரு உறவுக்காரர்களாக இருந்தாலும் இவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயங்கிறது உண்டுங்க மிதுன ராசியில் பிறந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே போல் ஒரு வெளிநபராக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்? மிதுன ராசியில் பிறந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள். இதே தனுசு லக்கணம் தனுசு ராசி, மீன லக்கணம் மீன ராசி, குருபகவானுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அதே போல் விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விஷயத்திலேயே கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அதே கெடுதல் செய்யக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். அப்போ அவர்களுடைய செய்கை, அவர்களுடைய நடத்தை விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருந்து அவர்கள் நல்லவர்களா அவர்கள் கெட்டவராங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ மிதுன ராசியில் பிறந்த மிருகசிரிச நட்சத்திரக்காரர்களுக்கு தனுசு லக்கணம் தனுசு ராசி, மீன லக்கணம் மீன ராசி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்றைக்குமே நல்லது செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களால் சில கெடுபலன்களும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தான் விழிப்பாக இருக்கணும். அடுத்து மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் எந்த லக்கணக்காரர்கள் உங்களுக்கு பாருங்க உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் கெடுதல் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருவாதிரை நட்சத்திரங்கிறது சுக்கிரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். அப்போ இந்த மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய ராசியான துலா ராசி, துலா லக்கணம், ரிஷப ராசி, ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு என்றைக்குமே உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். அப்போ மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு துலா லக்கணம், துலா ராசி, ரிஷப லக்கணம், ரிஷபராசி, பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரம் பிறந்தவர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ துலா ராசி, துலா லக்கணம், ரிஷபராசி, ரிஷப லக்கணக்காரர்களை என்றைக்குமே நீங்கள் மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நம்பலாம். உங்கள் குடும்பத்திலேயே உங்கள் உங்களுக்கு பாருங்கள், ஒரு தாய் தந்தை இல்லைன்னா கூட பிறந்தவங்க யாராவது உங்களுக்கு அந்த துலா ராசி, துலா லக்கணம், ரிஷபராசி, ரிஷப லக்கணத்தில் இருந்தால் அவர்களால் அதிக அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். உங்கள் மேலே ரொம்ப பொறுப்பாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் பரணி, இந்த பூரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பாருங்கள் உங்களுக்கு என்றைக்குமே உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அப்போ மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரங்கிறதுனால அந்த சுக்கிரனுடைய ராசி லக்கணம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பிறந்தவர்கள் என்றைக்குமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பாருங்க, துலா லக்கணம் துலா ராசி, ரிஷப லக்கணம் ரிஷபராசி, பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க என்றைக்குமே உதவி செய்வாங்க. மேலும் மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பாருங்க, இந்த துலா லக்கணம் துலா ராசி, ரிஷப லக்கணம் ரிஷபராசி, பரணி பூரம் பூராடம் நட்சத்திரம் பிறந்தவர்களாலையும் ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, அவர்கள் விஷயத்துல கொஞ்சம் விழிப்பாகவும் நீங்க இருக்கணும். அதே போல அடுத்து பாருங்க, மிதுன ராசியில பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இந்த புனர்பூச நட்சத்திரம் பாருங்க, சனி பகவானுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம். அப்ப மிதுன ராசியில பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய ராசி லக்கணம் சனியினுடைய நட்சத்திரம் பிறந்தவர்கள் பாருங்க உங்களுக்கு என்னைக்குமே உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப சனியினுடைய லக்கணம் என்ன? மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்ப ராசி. அதே போல சனியினுடைய நட்சத்திரம் பாருங்க பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. அப்ப மிதுன ராசியில பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்ப ராசி, இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் பிறந்தவங்கெல்லாம் உங்களுக்கு என்னைக்குமே உதவி செய்யக்கூடியவர்களாக கட்டாயம் இருப்பார்கள். அப்ப மிதுன ராசியில பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் விஷயத்துல நீங்க பாருங்க என்னைக்கும் பாருங்க நல்லது செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் என்னைக்குமே உங்க மேல ஒரு பற்று பாசம் உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல உங்க குடும்பத்திலேயே உங்களுக்கு அப்பாவுக்கு அம்மாவுக்கு அதே மாதிரி கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த சனியினுடைய லக்கணம் மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திர பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவர்களால் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க இந்த மிதுன ராசியில பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்ப மிதுன ராசியில பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த மகர லக்கணம் மகர ராசி, அதே போல கும்ப லக்கணம் கும்பராசிக்காரர்களால் என்றைக்குமே ஆதாயம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் இவர்களால் உங்களுக்கு என்றைக்குமே ஆதாயங்கிறது உண்டுங்க மிதுன ராசியில பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே போல பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்றைக்குமே உதவி செய்யக்கூடியவர்களாக நன்மை செய்யக்கூடியவர்களாக கட்டாயம் இருப்பார்கள். அப்ப மிதுன ராசியில பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசிக்காரர்களை என்றைக்குமே நம்பலாம். அதே போல பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரக்காரர்களையும் என்றைக்கும் நீங்க நம்பலாங்க. அதே போல உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடியவர்களும் பாருங்க இவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இவர்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். ஏன் அப்படின்னா அவர்களுடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய செய்கள், அவர்களால் உங்களுக்கு சில கஷ்டங்கள் வருமே தவிர அதிகப்படியான கஷ்டம் வராது. இன்னும் சொல்ல போனால் அதிகப்படியான யோகம்தான் வரும்.
மேலும் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புதுசாக ஜாதகம் எழுதணும் அப்படின்னா கூட திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி கைப்பட ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவடியும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லி கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.